இன்று கடலூர் மாவட்டத்தில் ரயில்வே தண்டவாளத்தில் பள்ளி வாகனத்தை அந்த கேட் மூடாததால் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளுக்கும் அந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விபத்து என்பது தொடர்ந்து இந்தியா முழுவதும் கொத்து கொத்தாக உயிர் பலிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், ரயில்வே துறை சரியாக இயங்காததால், முழுவதும் ரயில்வே துறை தோல்வி அடைந்ததால் இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கின்றன. இந்த விபத்துக்கு என்ன காரணம் என்று எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட தலைவரிடம் பேசும் பொழுது, அங்கே கேட் கீப்பர் என்று ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். அவருக்கு மொழி தெரியாது, தமிழ் தெரியாது. இதுதான் ஆரம்பத்திலிருந்தே பாஜக ஆட்சியில் வந்திருந்து பிரச்சனை. எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை நியமிக்காமல் வடநாட்டுக்காரர்கள் நியமத்தின் மூலமாக தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்பு பறிபோகிறது. அது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட விபத்துகள் ஏற்படுகின்றன. இதையெல்லாம் கடந்த கால அதிமுக ஆட்சியில தமிழ்நாடு தேர்வாணைய துறையிலேயே இப்படிப்பட்ட வடநாட்டு இளைஞர்களை, படித்தவர்களை வேலைக்கு எடுக்கலாம் என்று அனுமதித்ததால் இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு, மோடி அரசு இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, நீங்க முன்னாடிலாம் வந்து ரயில்வே டிக்கெட் புக் பண்ணோன்னா, தபால் ஆபீஸ்க்கு போனோன்னா, ஃபுட் கார்பரேஷன் எங்கே போனாலும் தமிழர்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் ஹிந்தி மொழியில பேசுறாங்க. இந்த இடைவெளி பெருசா நீடிச்சிட்டே போது அந்த இடைவெளியின் காரணமாக பெரிய விபத்து ஏற்பட்டு குழந்தைகளை பலி கொடுக்கும் அளவிற்கு ஒன்றிய அரசு முன்னுக்கு பின் முரணாக எந்த திட்டமும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் இந்த இறப்புகள், விபத்துகள் காட்டுகின்றன. ஏற்கனவே நாற்பத்தி நாலு சட்டங்கள் இருந்தன, கட்டுமான தொழிலாளர் சட்டங்கள். அதை எல்லாத்தையும் சுருக்கி இப்பொழுது நாலு சட்டங்களாக ஏற்றப்பட்டிருக்கின்றன. இந்த நாலு சட்டங்களும் யாருக்கு ஆதரவான சட்டங்கள் என்றால் அதானிக்கு ஆதரவான சட்டங்கள். தொழிலாளர் வந்து அவருடைய உரிமையை கேட்க முடியாது, அவர் உரிமைக்காக குரல் கொடுக்க முடியாது, குரல் அற்றவர்களாக இருக்க வேண்டும் தொழிலாளர்கள் என்ற ரீதியில அவருடைய குரல் வலையை நசுக்குகின்ற விதமாக சட்டங்களை சுருக்கி இருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பலமுறை இதை பற்றி நாம் பேசியிருக்கிறோம்.
தொழிலாளர் உரிமைகளை பறிச்சு.
தொழிலாளர்கள் உரிமையை பறித்துவிட்டு இவர்கள் ஆட்சி நடத்துவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியை நடத்த முடியாது. தொழிலாளர் உரிமைகளை பாதுகாப்பதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து குரல் கொடுக்கும்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதுல வந்து மக்களை சந்திக்கும் பயணத்துல வந்து அதிமுக கொடிக்கு நிகரா வந்து பிஜேபி கொடி பறக்கிறத பார்க்க முடியுது. இதே மாதிரி திமுக வந்து மக்கள் மேற்கொள்ளும் பயணத்துல காங்கிரஸ்க்கு அதே மாதிரி ஒரு கட்டாயம் ஏற்படுமா? அதே ஈக்குவலா கொடி பறக்கிற அளவுக்கு.
அது வேற, இது வேற. அதிமுகவை எப்பவே பாஜக கபலீகரம் பண்ணிடுச்சு. அதிமுகவுக்கு தலைவர் யாரு? அந்த கட்சிக்கு ஓனர் யாரு? இப்போ அந்த கட்சிக்கு ஓனர் அமித்ஷா. அவர் தானே சொல்றாரு கூட்டணி ஆட்சின்றாரு, அப்புறம் நாங்க தான் தீர்மானிப்போன்றாரு. Delhi parliament board will decide who's chief minister அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அப்ப கட்சி அவங்க கிட்ட இல்ல இல்ல போயிடுச்சு இல்லைங்க. இதுக்கு யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? யாரும் மறுப்பு தெரிவிக்கல. சரி, அடுத்தது, ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதாவை ஊழல்வாதி, குற்றவாளி, சிறைக்கு சென்றவர், அபராதம் கட்டியவர் எல்லாம் கொச்சைப்படுத்தி அந்த தலைவர் பேசினார். இது வரைக்கும் யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? மன்னிப்பு கேட்டாங்களா? ஒரு சுப்ரீமோ லீடர் அம்மையார் ஜெயலலிதா, அவரை பத்தி எங்க தலைவர் தவறா பேசிட்டார், மன்னிப்பு கேட்கிறோம்னு சொன்னாங்களா? சொன்னதை திரும்ப பெற்றுக்கிறோம்னு சொன்னாங்களா? எப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இல்லை கூட்டணின்னு சொன்னாங்க. இப்ப கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்கு அவங்களுக்கு? என்ன நிர்பந்தம் இருக்கு? அந்த நிர்பந்தம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். சரி, கூட்டணி வச்சுட்டீங்க. கூட்டணி வச்சுட்டு அந்த திராவிட இயக்கங்களுக்கு பிதாமகன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதிலிருந்து வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த கொடியிலேயே அண்ணாவுடைய படத்தை பொறித்திருக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படின்னா இவங்க நடத்த முருகன் மாநாட்டில் தந்தை பெரியாரையும் முருகனையும் கொச்சை, தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தி ஒரு படம் காமிச்சாங்க, ஆவணப்படம். உடனே என்ன பண்ணியிருக்கணும்? மேனாள் அமைச்சர்கள் எழுந்து அங்கேயே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. அப்ப என்ன, மக்கள் அதிமுக தோழர்களை புரிஞ்சிட்டு இருக்காங்க, கட்சி நம்ம கிட்ட இல்ல, யாரோ ஒரு ஓனர் வந்து வழி நடத்துறாரு அந்த கட்சியை. யார் அந்த ஓனர்?